தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அப்புறம் என் வேலையை நான் செஞ்சிட்டு இருக்கேன் சார். என்ன இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க, சித்திரவதை பண்றாங்க. நான் பணம் கொடுக்கல, நான் இது பண்ணல, அது பண்ணல, தேவையில்லாத இது பண்றாங்க சார். என்ன இதுக்கு உயர் அதிகாரி 2 பேர் தான் சார் காரணம். என்னுடைய சாவுக்கு அவங்க தான் சார் காரணம்.
Sir.
Senthil Velan IPS and Davidson IPS is காரணம் நான் சாகறதுக்கு. வண்டி இப்ப பாருங்க, எல்லாம் படம் வண்டியை தூக்கிட்டு வந்து வண்டியை போட்டானுங்க பயந்துக்கிட்டு.
ம் ம்.
ஏன் இது இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது யாரு?
ஒரு போலீஸ் அதிகாரி வீட்டிலிருந்து அலுவலகத்துக்கு நடந்து செல்லும் வீடியோ தமிழகம் முழுவதும் வைரலாக பரவிக் கொண்டிருக்கிறது. அவர் Mayiladuthurai மாவட்ட மதுவிலக்கு பிரிவு DSP Sundaresan. சட்டவிரோதமாக செயல்பட்ட பார்களை இழுத்து பூட்டினார். சட்டவிரோதமாக மது பாட்டில்களை விற்றவர்களை ஜெயிலில் தள்ளினார். திரும்ப திரும்ப தப்பு செய்தவர்களை குண்டாசில் போட்டார். சுந்தரேசனால் கைது செய்யப்பட்ட 700க்கும் மேற்பட்டவர்களில் சிலர் செல்வாக்கு மிக்கவர்கள். சினிமாவை போல அவங்கள விட்டுடுங்க என மேலிடத்தில் இருந்து நெருக்கடி வந்துள்ளது. சுந்தரேசன் பணியவில்லை. அதனால் அவரை முடக்குவதற்காக அவர் பயன்படுத்தி வந்த ஜீப்பை உயரதிகாரிகள் பறித்தனர். Mayiladuthurai க்கு வரும் முதல்வர் ஸ்டாலினுக்கு பாதுகாப்புக்காக தேவைப்படுகிறது என சொத்தை காரணங்களை சொல்லியுள்ளனர். அதையும் சகித்துக் கொண்ட சுந்தரேசன் அலுவலகத்துக்கு நடந்து செல்ல அந்த வீடியோதான் இன்று தமிழக அரசியலில் பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கிறது. நேர்மையாக செயல்பட்ட ஒரே காரணத்துக்காக தன்னை பழிவாங்குகிறார்கள் என ஆவேசமாக கூறுகிறார் சுந்தரேசன். 2 ஐபிஎஸ் அதிகாரிகள் தன்னை பழிவாங்க துடிக்கிறார்கள் என டைரக்டாக கூறினார். உளவுத்துறையில் உயர் பொறுப்பு வகிக்கும் டேவிட்சன் தேவாசீர்வாதம், செந்தில்வேலன் ஆகியோர்தான் அவர்கள் என்றார். Mayiladuthurai SP Stalin மீதும் சரமாரி புகார் கூறினார். எல்லாரும் சேர்ந்து தன்னை ஏன் பழிவாங்குகிறார்கள் என்பதற்கான காரணங்களையும் அவரே விளக்கினார்.
பழி வாங்கணும்னு பண்ணிட்டு இருக்காங்க சார். சென்னையில இருந்து அதிகாரி, உயர் அதிகாரிகள் எல்லாம் பண்றாங்க சார்.
எதனாலங்க sir?
IG intelligence, ADGP law and order, இந்த எஸ்பியை வச்சு பழி வாங்குறாங்க சார். 10 மாசமா என்ன பழி வாங்குறாங்க சார்.
எதனாலங்க சார்?
சார், மனித உரிமை ஆணையத்துல நான் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தா அதை மாத்தி கொடுக்க சொன்னாங்க. நான் முடியாதுன்னு சார். என்ன அங்க டிரான்ஸ்பர் பண்ணாங்க.
சரிங்க சார்.
நான் இங்க வேலை
எது தொடர்பாங்க சார்? எது தொடர்பாங்க சார்?
சார், மனிதனை சித்திரவதை பண்ணி அடிச்சு துன்புறுத்துனதுனால நான் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தேங்க. போலீஸ்க்கு அகேன்ஸ்டா தான் அங்க இருந்தது அந்த ரிப்போர்ட்.
சரிங்க சார்.
மனித உரிமை ஆணையத்துல விசாரணை பண்ற ஒரு அதிகாரி எப்படி கொடுப்பான்? தப்புனா தப்பு தான் கொடுப்பான், நேர்மையா நேர்மையா தான் கொடுப்பான்.
ஆமாங்க.
நான் கொடுத்ததுக்கு என்ன பழி வாங்கினாங்க, என்னை தூக்கி டிரான்ஸ்பர் பண்ணாங்க.
ம் ம்
இங்க என்ன சித்திரவதை பண்றாங்க சார் 10 மாசமா.
ம்
நேத்து ஸ்டாலின் எஸ்பி கூப்பிட்டே எனக்கு சொல்லிட்டாரு, எனக்கு நீங்க தெரியும், நீங்க நல்லா வேலை செய்யறீங்க, வேற வழி இல்ல, உங்க வண்டியை புடுங்க சொல்றாங்க.
ம்.
உங்களை வந்து இந்த உயர் அதிகாரிகள் இன்னார பேரை சொல்லி வந்து உங்களை வந்து டார்ச்சர் பண்ண சொல்றாங்க, நான் என்ன பண்றதுன்னு கேக்குறாரு.
ம் ம்
இதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும்? நானு என் வண்டியை பிடிக்கிட்டு என்னை நடக்க விட்டுட்டு அசிங்கப்படுத்தி விட்டு என்ன பண்ணிட்டு அப்புறம் என் வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன் சார்.
ம்.
என்ன இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க, சித்திரவதை பண்றாங்க, நான் பணம் கொடுக்கல, நான் இது பண்ணல அது பண்ணல, தேவையில்லாத இது பண்றாங்க சார் என்ன. அது இதுக்கு காரணம் எல்லாமே அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் தான் சார்.
இப்ப நீங்க பணம் கொடுக்கலன்னு தான் இவ்வளவு பிரச்சனை பண்றாங்களா சார்?
பாலச்சந்திரன் ஒரு டீமை வச்சுக்கிட்டு எல்லார்கிட்டையும் பணத்தை பறிச்சுக்கிட்டு இருக்கிறான் சார் அவன்.
ஆ
அவனை யாரும் கேட்க மாட்டேங்கிறான், உயர் அதிகாரி கேட்க மாட்டேங்கிறாங்க, எதுவும் பண்ண மாட்டேங்கிறான். காரணம் இவன் எல்லாம் உளவு பிரிவு கண்ட்ரோல்ல வரான். இவன் சென்னையில் இருக்கிற உளவு பிரிவு அதிகாரியுடைய கண்ட்ரோல்ல வரான்.
ஆ ஆ ஆ
இவன் இங்க உட்காந்துன்னு எல்லாரையும் கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறான் இவன்.
ஆ ஆ.
அதுக்கு எஸ்பி உறுதியா இருக்கிறாரு. பணம் கேட்கிறாரு. நான் எங்க போய் பணம் கொடுப்பேன் சார்?
எதுக்கு சார் பணம்?
பணம் வேணுமா?
அந்த எதுக்காக கேக்குறாங்க?
மாசம் மாசம் பழைய அதிகாரி எல்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க சார் கல்லால இருந்து.
ஓ
நான் கொடுக்க மாட்டேன்னு, நான் வாங்குறதே கிடையாது, நான் யார்கிட்டயும் கொடுக்க மாட்டேன், என் போலீஸும் யாரும் ஒழுக்கமா நேர்மையா இருக்குன்னு சொல்றேன் நானு.
ஓ ஆ
எல்லா பாரியும் மூடிட்டேன் சார்.
ஆ ஆ.
48 பார்ல எல்லா பாரியும் மூடிட்டேன் சார் நான். உங்களுக்கு எல்லாம் தெரியாதா சார் அதெல்லாம்?
தெரியும் சார், தெரியும் சார்.
அப்புறம் 1200 பேர் மேல வழக்கு பதிவு குண்டர் சட்டம் போட்டு இவ்வளவு பண்ணிருக்கிறேன், என்ன நேர்மையா இருக்கிறேன், என் மேல சாணி பூசுற மாதிரி இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன சார் பண்ண சொல்றீங்க?
சரி, கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
நான் என்ன
இப்ப இந்த
வண்டியை புடி, நானா சார் நடந்து போறேன்?
ஆ
வண்டியை புடுங்குது நீ. திருச்செந்தூர் பந்தோபஸ்துக்கு எஸ்கார்டு, மினிஸ்டர் எஸ்கார்டுக்கு வண்டி கேட்கறாங்க சார், கொடுக்க மாட்டேன்ட்டேன்.
ஆ ஆ எந்த மினிஸ்டருங்க சார்?
புரோட்டோகால்ல இல்ல, மெய்யநாதன் மினிஸ்டருக்கு வண்டி கேட்கறாங்க, புரோட்டோகால்ல இல்ல, நான் கொடுக்க முடியாதுன்ட்டேங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
அப்ப அது கொடுக்கலன்றதுக்காக என்ன திருச்செந்தூர் பந்தோபஸ்துக்கு அனுப்புறாங்க 5, 6, 7.
ஆ சரிங்க சார்,
அது கொடுக்கலன்றதுக்காக என்ன திருவாரூர் பந்தோபஸ்துக்கு அனுப்புறாங்க 8, 9, 10.
சரிங்க சார்.
10ஆம் தேதி வந்தோடனே வண்டியை புடுங்குறாங்க.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு வண்டி சாகிற மாதிரி ஒரு வண்டியை கொடுத்து அந்த வண்டி ரோட்லயே ஓடாதுங்க.
ஆ ஆ
அன்னைக்கு போற அன்னைக்கு நெருப்பு வந்துடுச்சு வண்டியில.
ஆ ஆ
கூப்பிட்டு மைக்ல கூப்பிட்டு சொல்றேன். அப்புறம் அந்த வண்டியை வந்து கண்ட்ரோல் ரூம்ல போட்டுட்டு நான் பைக்ல மூவ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
என்னால முடியல. டெய்லியும் வந்து 150 கிலோமீட்டர் என்னால பைக்ல போக முடியலைங்க சார்.
ஆ உண்மைதான் சார்.
வலிக்குது சார், குறுங்கெல்லாம் வலிக்குது சார் எனக்கு.
ஆ
நான் போய் செக் பண்ணிட்டு வந்தேன் சார், எல்லா இடத்தையும் செக் பண்ணிட்டு வந்தேன் சார்.
ஆ
இதெல்லாம் தலையெழுத்தா சார்? டிஸ்ட்ரிக்ட்ல அவ்வளவு வேலை செஞ்சு அவ்வளவு நல்ல பேர் எடுத்து இந்த ரெண்டு பேரால இவ்வளவு பிரச்சனை. எஸ்பி கூட பரவாயில்ல சார், விடுங்க சார், அவரு நேர்மையாக கூட வச்சுக்கோங்க சார்.
ஆ ஆ
இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் அவரை கெடுக்கிறான் சார் அவரை.
ஆ ஆ
அவனாலதான் இவ்வளவு இஷ்யூ ஓடுதுங்க சார் இங்க.
ஆ
இன்னைக்கு அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உண்டு பண்ணதும் அவன் தான் சார்.
ஆ.
நான் ஏன் சார் நடந்து போறேன்? வண்டியில தானே இவ்வளவு நாள் போயிட்டு இருந்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
இன்னைக்கு திடீர்னு ஏன் வண்டி நடந்து போக வேண்டிய சூழ்நிலை என்ன இருக்குது?
ஆ
எனக்கு வண்டி இல்லை சார், நான் ஆபீஸ் போய் அவனை நான் எப்படி போவேன்?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
நான் எதிர்ச்சியா இன்னைக்கு நடந்து போயிட்டு இருக்கேன், பின்னாடி இருந்து எடுத்து போட்டாங்க. நான் என்ன பண்ண முடியும்? அதுக்கு தள்ளப்பட்டது யாரு?
ஆமா, அலுவலக தப்பு தான்.
நீங்க தானே.
ஆமா.
நான் ஏன் இல்ல வண்டி வச்சு இல்ல நீ வண்டியை வச்சுட்டு சும்மா நடந்து போட சொன்னா பரவாயில்ல,
ம்
வண்டியே இல்லையே புடிங்கிட்டு அப்புறம் நீங்க வந்து கதை சொன்னா என்ன அர்த்தம்?
நான் அயோக்கியத்தனமா பண்றேன் நான் இங்க உட்காந்துக்கிட்டு.
சார்.
எல்லாம் கடவுளுக்கு அடுக்காதுங்க சார். கடவுள் தான் சார். இது மாதிரி போலீஸ் அதிகாரிகள் நேர்மையா வேலை செய்யறதுனால கேட்கறதுனால சில குற்றங்கள் குறையுது.
ஆமா சார்.
ஆமா ஜாமி போட்டுக்கிட்டு வேலை செய்யறதுனால அஜித் போன்ற மரணங்கள் நடக்குது. அந்த போலீஸ் குடும்பம் கதறுது. கரெக்டுங்களா சார்?
உண்மை உண்மை சார்.
உண்மைதானே சார் அது?
உண்மைதான் சார்.
அந்த அதிகாரிக்கு நீ ஆமா ஜாமி போட்டு அந்த சீட்ல உட்காரணுன்றதுக்காக என்ன ஆகுது? இப்போ உன் குடும்பம், போலீஸ் குடும்பம் எல்லாம் சாத்தான்குளமும் எல்லாம் உள்ள இருக்குது. சாத்தான்குளம் வழக்க விசாரிச்ச அதிகாரி சார் நானு. மனித உரிமை ஆணையத்துல நான் நேர்மையா இருக்கிறேன் சார். நான் பேசதான் செய்வேன்.
ஆமா.
நேர்மையா இருக்கிறவன் பேசக்கூடாதுன்னு சொன்னா பரவாயில்ல சார், என்ன வேணா பண்ணுங்க சார், சஸ்பெண்ட் பண்ணுங்க சார். நான் இன்னும் பிரஸுக்கு வந்து நான் நின்னு நிக்கல. என்ன நிக்க வச்சிருவாங்க, நிக்க வச்சா சஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். நான் பேசல, வெளியில வரல. இதுக்கு உயர் அதிகாரி 2 பேர் தான் சார் காரணம். என்னுடைய சாவுக்கு அவங்க தான் சார் காரணம்.
Sir.
Senthil Velan IPS and Davidson IPS is both bastards காரணம் நான் சாகறதுக்கு. என் உயிரை டார்ச்சர் பண்றானுங்க sir.
ஓகே.
Torture sir, to the core sir, to the core I am dying sir.
அது மாதிரி இப்போ இது பண்ணாதீங்க சார்.
சார் அவ்வளவு மனவேதனை சார், அவ்வளவு மனவேதனை சார்.
சார்
உங்களுக்கு இருக்கிற கர்டேசி கூட இது வரைக்கும் எந்த உயர் அதிகாரியும் என்ன கேட்கல சார்.
சார்.
எந்த உயர் அதிகாரியும் கேட்கல சார். வண்டியை இப்ப பாருங்க, எல்லா படம் வண்டியை தூக்கிட்டு வந்து வண்டியை போட்டானுங்க பயந்துக்கிட்டு.
ம் ம்
ஏன் இது, ஏன் இது இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது யாரு? நீயா நானா?
ம்.
யாரு சார்?
கண்டிப்பாக அது அலுவலகம் தான் சார்.
அப்புறம் என்ன ஒன்னா பண்ணட்டும் சார், நான் ரெடி ஆயிட்டேங்க சார்.
சரிங்க.
என்ன ஒன்னா பண்ணட்டுங்க சார். உயிர் தானே சார், நான் பாத்துக்கிறேன் சார். என் உயிர் தான் சார் என் குடும்பத்துக்கு முக்கியம். வேலை விடுங்க சார். இவனுங்க விஆர்எஸ்ல போயிட்டேன் சார், விஆர்எஸ் எழுதி கொடுத்துட்டேன் சார்.
ஆ
போன மாசம் நான் விஆர்எஸ் ஜனவரி மாசம் விஆர்எஸ் கொடுத்துட்டு வேலையே வேண்டாம்னு சொல்லிட்டு கொடுத்து எல்லாம் ஓகே ஆகி விஜிலன்ஸ் கிளியர் பண்ணிட்டாங்க, எஸ்பிசிஐடி கிளியர் பண்ணிட்டாங்க,
ஆ ஆ
சிபிசிஐடி கிளியர் பண்ணிட்டாங்க. இவரு விஆர்எஸ் போலான்ட்டாங்க. இதே ஸ்டாலின் என்ன புடிச்சின்னு, ஏங்க நீங்க இன்னும் 7 வருஷம் இருக்குதுங்க, ஏடிஎஸ்பி ஆகணுங்க, எல்லாம் ஆகணுங்க, தயவு செய்து வேலை செய்யுங்க, கெஞ்சி கூத்தாடி என்னை இருக்க வச்சுக்கிட்டு இப்போ இவ்வளவு கரெக்டா பண்றான் சார் அந்த ஆளு.
ம் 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 ம்
இதெல்லாம் யார் சார் இதெல்லாம் கேட்பாங்க?
ம்.
யார் சார் கேட்கணும்? அரசாங்கம் இவங்களை கூப்பிட்டு கேட்கணும் இல்லைங்க சார்?
ஆமாம், உண்மைதான் சார்.
அரசாங்கம் எங்க கேக்குது?
ம்
எங்களை தான் சார் பனிஷ் பண்ணுது. அடுத்தது எனக்கு என்ன வரும் தெரியல, என்ன அவப்பெயர் கொடுக்க போறானுங்க எனக்கு தெரியல.
ம் ம்.
கேட்காது சார். அரச வந்து கண்ணை மூடி வச்சிட்டு இருக்க அரச கெடுக்கிறதே இவனுக்கு தான் சார், இந்த அதிகாரிக்கு தான் சார்.
ஓ.
எங்களை மாதிரி அதிகாரி கிடையாதுங்க சார்.
ஆ.
இந்த மாதிரி அதிகாரிகளால தான் சார் அரசுக்கு கெட்ட பெயரு.